ஓம் நம சிவாய. இப்பரந்த உலகத்தில் உயர்ந்த உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நேர நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி நம்ம இன்னைக்கு என்னத்தை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தாக்க, நம்முடைய சித்தன் டிவி யூடியூப் சேனல் எப்பொழுதுமே therukoothu, திருவிழா, கும்பாபிஷேகம், ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகள், சித்தர் ஜீவசமாதிகள் இது போன்ற நிகழ்ச்சிகள் நாம் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நம்முடைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடியேன் போன்ற வீடியோ உங்களை வந்தடையும், நீங்கள் காண முடியும். சரி நேயர்களே, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
லேசா. ஆ.
தாத்தா தானே. காரைக்குடி தாத்தா.
ஆ.
அவங்க பையன் பேர் அபிலேஷ்.
பேசாம இரு, பேசாம இரு.
எங்கள் முருகேசா தங்கமயில் வாசா.
ப்ளூடூத்.
இந்த மாதிரி தான் சின்ன வயசுல விளையாண்டு இருந்தேன்.
ஏய்.
தங்கமயில் வாசம் தங்க மயில் வாசம் மயில் வாசம் ஆனாலும் நம்ம நான் பரநாளோ கேட்டாவோ தங்கமயில் வாசம் மயில் வாசம் ஓதி வந்த எந்தூரை எங்க தங்கமயில் வாசம் மயில் வாசம் மயில் வாசம்.
ஐயோ பாவின்னா.